வாங்க நண்பர்களே, இது உங்கள் Hot Bowl தமிழ். மற்றொரு அழகான வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோவில் கனவா வடை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் ரெண்டு நடுத்தர அளவு வெங்காயம் எடுத்து நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு பச்சை மிளகா நறுக்குனது, சிறிதளவு கருவேப்பிலை, நல்லா அரைச்ச கால் மூடி தேங்காய். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்துக்கிடலாம். கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிடலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இரநூத்தம்பது கிராம் கனவா மீனை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிறேங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேங்க. நல்லா அரைச்ச கனவா மீனை இப்போ வந்து ஒன்றா சேர்த்து நல்லா பிணைஞ்சி விட்டுடலாம். தேவைப்படும் பொருட்களோட விவரம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பிணைஞ்சதுக்கப்புறம் நமக்கு வேணுங்கிற அளவில் ஷேப்பில் பிடிச்சி வச்சுக்கிடலாம். அப்போ தான் பிடிக்க ஈஸியாக இருக்கும் டக்குன்னு. நான் வர ஷேப்பில் வரட்டும்னு ஒரே மாதிரி தான் பிடிச்சிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் பிடிச்சிக்கிறங்க. இப்போ ஃப்ரையிங் பேனில் எண்ணெயை விட்டு எண்ணெய் கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் தட்டி வச்சுருந்த ஒரு ஒவ்வொரு வடையும் சேர்த்துக்கிறோங்க. நல்லா ஒவ்வொரு பக்கமும் எல்லா சைடும் நல்லா முருகிற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கிறேங்க. நல்லா முருகிற அளவுக்கு பிரட்டி போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறோங்க. அவ்வளோதான், சுவையான கனவா வடை சாப்பிட தயார். அளவாக சாப்பிடுங்க, நல்லதாக சாப்பிடுங்க. உணவை எப்போதும் வீணாக்காதீங்க. அடுத்த ஒரு சுவையான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Hot Bowl தமிழ்.